இப்போ பூமியில் வாழ்றதுல மிகவும் வலிமையான உயிரினங்கள் தான் சிங்கமும் புலியும். என்னதான் இவைகளுக்கிடையே சண்டை வந்தாலும் மனிதன் இவைகளை கலப்பினம் செய்து புதிய விலங்குகளை உருவாக்கியிருக்கான். இவைகள் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும், இவைகளோட பண்புகள் என்ன, எங்கு காணப்படும், வாங்க பார்க்கலாம். சிங்கம்புலி அல்லது லைகர் என்பது ஆண் சிங்கம் மற்றும் பெண் புலி இவைகளோட கலப்பின சேர்க்கை மூலம் உருவான ஒரு கலப்பு உயிரினமாகும். அறியப்பட்ட அனைத்து பூனை குடும்பங்களிலும் உருவத்தில் பெரியது சிங்கம்புலி. இதுக்கு சிங்கத்தோட பண்பும் புலியோட பண்பும் காணப்படும். சிங்கம் புலிகள் நீந்த விரும்பும், இது புலியோட பண்பாகும். அதே வேளையில் இவை கூடி வாழும் பண்பையுடையது, இது சிங்கத்திற்கு உரியதாகும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய லைகரான ஹெர்குலஸ் கின்னஸ் புக்கில் இடம் பிடிச்சிருக்கு. சுமார் 11 அடி நீளமும் 5 அடி உயரமும் 418 கிலோ எடையும் உடையது. இந்த விலங்குகளை காடுகளில் காண முடியாது, எப்போதும் மனிதர்களோட கண்காணிப்பில் தான் வாழும். சிங்கத்தோட முகமும் புலியோட உடற்கோடுகளும் கொண்டிருக்கும். இதோட வளர்ச்சி அசுரத்தன்மை கொண்டது. இந்த வகை விலங்குகள் 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டிற்கு இடைப்பட்ட காலத்தில் மனிதனோட ஆராய்ச்சியால் உருவான ஒரு கலப்பின உயிரினமாகும். 1943ஆம் ஆண்டில் முதல் பெண் லைகர் ஜெர்மனியில் ஒரு மிருகக்காட்சி சாலையில் பிறந்தது. புலி சிங்கம் அல்லது டைகன் என்பது ஆண் புலியும் பெண் சிங்கமும் சேர்ந்த கலப்பினத்தில் பிறந்த பூனை இனத்தை சேர்ந்த பேரின விலங்காகும். லைகர் போலவே இவைகளும் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கலப்பினமாகும். இவைகள் லைகரை விட அளவில் சிறியவை, ஆயுட்காலமும் மிக குறைவு. இந்த டைகன் புலியை போல உருமவும் சிங்கத்தை போல கர்ஜிக்கவும் செய்யும். இந்த விலங்கும் லைகரை போல காடுகளில் வசிப்பதில்லை, வேட்டையாடுவதில்லை. இவைகளுக்கு கேன்சர் போன்ற நோய்கள் எளிதில் தாக்கும். தைவான் நாடு இதோட இனப்பெருக்கத்தை தடை செய்துள்ளது. லைகரோட ஒப்பிடும்போது டைகன் அளவில் மிகவும் சிறியது. ஒரு சிங்கத்தோட எடை 190 கிலோவும் புலியோட எடை 310 கிலோவும் நமக்கு தெரியும். இவைகளோட கலப்பினமான டைகன் அளவில் மிகவும் சிறியது. இதோட எடை 180 கிலோ மட்டுமே காணப்படும். அதே வேளையில் ஒரு லைகரோட எடை சுமார் 410 கிலோ வரை காணப்படும். இப்படி அளவுலையும் வலிமையிலையும் டைகனை விட சிறந்தது லைகர்கள் தான். மனிதனால் எத்தனையோ இனங்கள் அழிஞ்சிருக்கு. இப்போ கலப்பினம் பண்ணி புதிய இனங்களை உருவாக்குறான். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையில் இணைந்திருங்க. சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.